pazhamolikal யாரால எப்ப எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நமது முன்னோர்கள் சுருக்கமாகவும் தெளிவாகவும் சுவையாகவும் சொன்னதுதான் pazhamolikal. ஆழம் அறியாமல் காலை இடாதே. ஆற்றிலே போட்டாலும் அளந்து போடு. ஆறு கடக்கிற வரையில் அண்ணன் தம்பி, ஆறு கடந்தால் நீ யார் நான் யார்? ஆறு போவதே போக்கு, அரசன் சொல்வதே தீர்ப்பு. அஞ்சிலே வளையாதது ஐம்பதிலே வளையுமா? யானைக்கு ஒரு காலம், பூனைக்கு ஒரு காலம். ஆனை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. அடக்கம் உடையார் அறிஞர், அடங்காதவர் கல்லார். ஈட்டி எட்டு முழம் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். உடல் உள்ள வரையில் கடல் கொள்ளா கவலை.